ஹாய் கைஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து தொடை விகற்பம். இது வந்து சில பேருக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் மனப்பாடம் பண்ணுறதுக்கு. ஸோ அதனால் எனக்கு வந்து நான் எப்படி வந்து ஈஸியாக மனப்பாடமாக வச்சுருக்கேன் அப்படின்றத வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட் ஒன் வந்து இணை. இணை அப்படின்னா வந்து பேர் அப்படின்னு வச்சுக்கோங்க. பேர் அப்படின்னா வந்து ரெண்டு பேர் தான். அப்போ ஒன்றும் ரெண்டும் அந்த ரெண்டு சீரில் மட்டும் வந்துச்சு அப்படின்னா அது வந்து இணை அப்படின்றது வந்து நான் ஞாபகம் வச்சுருக்கேன். பொலிப்பு அப்படின்றதுக்கு மீனிங் என்னது அப்படின்னா அழகு அப்படின்னு வந்து நான் வச்சுருக்கேன். ஸோ பொலிப்புனா அழகாக இருக்காங்க அப்படின்னு. அப்போ நம்ம அழகாக இருக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா நம்ம ஏதோ ஒரு பொருளை வந்து நம்ம சேர்க்கணும். அப்போ மூணாவதாக ஒரு பொருளை வந்து நம்ம சேர்க்குறோம் அப்படின்றத வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ 1 3 அப்படின்றத வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஒரு ஊ. ஒரு ஊ அப்படின்றது வந்து ஒரு ஊரில் 4 பேர் 4 விதமாக பேச தான் செய்வாங்க. ஸோ அதை எக்ஸாம்பிளாக வச்சு தான் நான் சொல்கிறேன். ஒன்றாவது சீரும் நாலாவது சீரும் அப்படின்றது வந்துச்சுனாலே ஒரு ஊ அப்படின்றத வந்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து கூளை. கூளை அப்படின்றதுக்கு வந்து 1 2 3 அப்படின்னு வந்திருக்கா. இதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு கூழ் வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கூழ் ஊற்றணும், அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் இருக்கணும், அதுக்கப்புறம் வந்து மோர் ஊற்றுங்க அப்படின்லாம் சொல்லுவோம்ல. அதான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகிறது வந்து கூளை மோனை அப்படின்றத வந்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து மேற்கதுவாய் அப்படின்றதுக்கு வந்து 1 3 4 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கீழ்கதுவாய் அப்படின்றதுக்கு வந்து 1 2 4. முற்று மோனை அப்படின்னா வந்து கண்டினியூஸாக வரும், 4 சீர்லையுமே வரும் அப்படின்றது வந்து நான் ஞாபகம் வச்சுருக்கேன். Thank you.